Let's talk politics நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் நண்பா.
வணக்கம்.
அதாவது நேத்திய தினத்துல தவெகவுடைய தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்துட்டு ட்விட்டர்ல ஒரு அறிக்கை விட்டிருந்தார்.
ஆமா.
என்ன அப்படின்னா, திமுக அரசு வந்து சமூக நீதியை மட்டுமே பேசி விளம்பரம் மாடல் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விளம்பர மாடல் அரசு மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சமூக நீதி சமூக நீதி சமூக நீதினு சொல்லி சமூக அநீதி மட்டும்தான் இந்த தமிழகத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த அறிக்கையில கொஞ்சம் காட்டமாவே சொல்லியிருந்தார்.
ஆமா.
ஏன் அவர் வந்து அந்த காட்டமான ஒரு அறிக்கை விட்டிருக்காரு அப்படின்னா, இந்த பள்ளி கல்வித்துறையை தாண்டி ஆதி திராவிடர்களுக்குன்னு சில பள்ளிகள் இருக்கு.
ஆமா.
அந்த பள்ளிகள்ல இருக்க இந்த உட்கட்டமைப்பு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு மோசமான நிலையில இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
அதுக்கு காரணம் என்ன? அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, அதுல ஒரு நம்பர்ஸ் கொடுத்திருந்தாரு.
ம்
ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு லட்சம் மாணவர்கள் இந்த ஆதி திராவிடர் பள்ளியில வந்து மொத்தமா தமிழ்நாடு முழுவதும் படிச்சிருக்காங்க. ஆனா இப்போ இவங்க நான்கு ஆண்டுகள் ஆட்சிக்கு வந்தாங்க இல்லையா? இப்ப பார்க்கும்போது வெறும் எழுபத்தி ஏழாயிரம் மாணவர்களா அதுல படிச்சுட்டு இருக்காங்க.
ம்
அந்த மாணவர்கள் எங்க போனாங்க? படித்து படிச்சு தேர்வு தேர்ச்சி பெற்று அவங்க வெளியே போல. அந்த ப- அந்த மாணவர்கள் வந்து படிக்கிற எண்ணிக்கை குறைஞ்சிட்டு வருது. இதுக்கு காரணம் என்ன? அந்த க பள்ளிகளுடைய உள்கட்டமைப்பு வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு.
சரியான வந்துட்டு கழிப்பறை வசதி கூட இல்லை, அதுவும் அந்த இருக்கிற கிளாஸ் ரூமும் சரியில்லை, போர்டு ஒழுங்கா இல்லை.
இல்ல,
அது மட்டும் இல்லாம அந்த பள்ளிகளுக்கு ஆசிரியர்களும் பற்றாக்குறையா இருக்காங்க.
ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்குறவங்க இருந்தாதான் மாணவர்களே படிக்க வருவாங்க இல்லையா?
ம்
இப்ப அந்த ஆசிரியர்களே இல்லைன்னும் போது அங்க மாணவர்கள் வந்து எந்த யூஸும் இல்லை. அதை தான் சொல்ல வர்றாரு. இந்த அடிப்படையா அந்த ஒரு பள்ளிக்கு தேவையான விஷயம் இருக்கு இல்லையா, அது எதையுமே இந்த ஆதி திராவிடர் பள்ளிக்கு வந்து கொடுக்கப்படல சரியா.
ம் அவங்களுக்கு வந்துட்டு இப்போ பல ஆண்டுகளா ஆயிரம் ஆண்டுகளா அவங்களோட எல்லா உரிமையும் வந்துட்டு பறிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட சமூகம் தான் ஆதி திராவிடர் சமூகமும் பழங்குடியினர் சமூகமும்.
ஆமா,
ஆனா அவங்களுக்கு அவங்களோட ஒரே நம்பிக்கைன்றது வந்துட்டு இந்த கல்வி தான். இந்த கல்வியிலேயே இந்த அளவுக்கு தரம் வந்துட்டு குறைஞ்சிருக்கு. இந்த தரம் குறைஞ்சதுனால தான் இந்த பள்ளிகளோட மாணவர்கள் சேர்க்கையும் குறைஞ்சிருக்கு அப்படின்றது இந்த திமுக அரசு இது வரைக்கும் கண்டுகொள்ளாமையே இருக்கு.
அவங்க வந்து எப்படி சொல்றது, இது ஒரு பெரிய தவறு இல்லையா?
ம்
இது வந்து அந்த குழந்தைகளுக்கும் அந்த மாணவர்களுக்கும் அவங்க செய்ய வேண்டிய வசதிகளை செய்யாம இதை வெளியவே இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்றதையே தெரியாத அளவுக்கு மறைச்சிட்டு தான் இருக்காங்க. எல்லா இடங்களையும் இப்போ ஒரு ப்ராடக்ட் நம்ம வாங்குறோம்னா இந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி திமுக வந்து சமூக நீதி ஆட்சின்னு லேபிள் ஒட்டிக்கிறாங்க, விளம்பரம் பண்ணிக்கிறாங்க. ஆனா ப்ராடக்ட் உள்ள பார்த்தா தான் தெரியுது எல்லாமே கெமிக்கல், அதாவது எல்லாமே சமூக நீதி இல்லை, அநீதி தான் நடந்துட்டு இருக்கு.
எந்த அளவுக்கு அந்த தரம் இருக்கு. ம் சமூக அநீதி மட்டும்தான் இருக்கு அங்க அப்படின்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி ஒரு இந்த சமூகத்துக்கு வந்து இந்த சமூகமும் அந்த கல்வியிலையும் வந்துட்டு பின்தங்கி இருக்காங்க. அந்த மொத்த சமூகமே வந்துட்டு இந்த சொசைட்டில ரொம்ப பின்தங்கி இருக்காங்க.
அதுக்கு எடுத்துக்காட்டுகள் நம்ம மாதம் மாதம் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய வன்கொடுமைகள் அவங்களுக்கு எதிராக நடந்துட்டு இருக்கு. இதை இப்போ என்னன்னா, அந்த வன்கொடுமைகள் வந்து நம்ம பட்டியலிடல, அதாவது ஒவ்வொன்றா நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு.
லிஸ்ட் போட்டா அவ்வளோ இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு போன ரெண்டு மூணு மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வேங்கை வயலில் வந்துட்டு நடந்த சம்பவமா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு நல்லா படிச்சாலே வந்துட்டு இந்த சமூகத்துக்கு வந்துட்டு பிடிக்கல, வெட்டுறாங்க.
ம்.
நீ எப்படி இந்த சமூகத்துல பிறந்துட்டு நல்லா படிக்கலாம் அப்படின்னு நாங்குநேரியில ஒரு சிறுவனை வந்துட்டு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும் அந்த சிறுவனையும் வெட்டுறாங்க.
ஆமா.
பைக்கு நீ எப்பறம் பைக் ஓட்ட முடியும், அவனையும் வெட்டுறாங்க.
கபடியில ஜெயிச்சதுக்காகலாம் வெட்டினாங்க. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, படிச்சா வெட்டுறாங்க, நான் விளையாட்டுல ஜெயிச்சா வெட்டுறாங்க, பைக் ஓட்டினா வெட்டுறாங்க.
எல்லாத்துக்கும் வந்துட்டு அந்த ஒரு சமூகம் வந்துட்டு மேலேயே வரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டு மற்ற சாதியினரிடையே இருக்குது அப்படின்ற இதுல இருந்து தெரியுது.
இது தெரிந்தும் இந்த திமுக அரசுக்கு இந்த இத்தனை பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு தெரிந்தும் இதற்கான சரியான நடவடிக்கை எடுக்கல. அதுதான் ஒரு பெரும் பிரச்சனையா இங்க இருக்கு. ஏன்னா இது எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டியது ஒரு அரசன் கடமை. நான்கு வருடங்கள் வந்து நல்லாட்சி கொடுத்துட்டோம், நான் நான்காண்டு நல்லாட்சி மக்களே சாட்சின்லாம் பேசுறாங்க.
ம்.
ஆனா மக்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ அவதிப்படுறாங்கன்னு சொல்லிட்டு
இந்த நான்கு ஆண்டுகள்னு சொல்லிட்டு நாசமா போன நான்கு ஆண்டுகள் மட்டும்தான் இந்த தமிழகத்துக்கு வந்துட்டு இந்த திமுக அரசு கொடுத்துருக்கு
மிச்சமா வச்சிருக்காங்க
கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம ஆதவ் அர்ஜுன் அவர்களும் அந்த அறிக்கையில சொல்லியிருந்தாரு. இதையெல்லாம் தாண்டி இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த திமுக கூட்டணியில இருக்கிற ஒரு கட்சி அப்படின்றதான் விசிக கட்சி.
விசிகா.
அவங்களே அவங்களோட கொள்கை என்னன்னா, இந்த சமூகத்துல இந்த ஏற்றத்தாழ்வு பார்க்கறது வந்துட்டு இருக்கக்கூடாது, இவங்க தான் தாழ்ந்தவங்க, இவங்க தான் உயர்ந்தவங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. அதுதான் அவங்க முக்கிய கொள்கை. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறப்பெல்லாம் திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணாருன்னு அப்படின்னாலே அவரோட வாய்ஸை வந்துட்டு அடக்கிறது மட்டுமே தான் இந்த கூட்டணியில இருக்க இந்த திமுக அரசு வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆமா. இப்போ அந்த அவரை மட்டும் நம்ம குறிப்பிட வேணாம். கூட்டணி கட்சிகள்ல நிறைய பேருக்கு திமுக அரசின் மீது அதிருப்தி இருக்குது.
ஆமா.
ஒவ்வொருத்தருக்கும் இந்த சீட்டு பற்றாக்குறை அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டா என்னன்னா, இப்ப நேற்றைய தினத்துல வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த விசிகாவுடைய விருது வழங்கும் விழா நடந்துச்சு.
ம்.
அதுல பேசியிருக்கிறது என்னன்னா, மற்ற கட்சிகள்லாம் வந்து எங்களை வந்து உங்களுக்கு ஆறு சீட்டு கொடுப்பாங்களா, எங்களை எப்ப பார்க்கும்போதும் பத்து சீட்டு கிடைக்குமா உங்களுக்கு அப்படின்ற கேள்விகளை வைக்கிறீங்க.
ம், ம்.
ஆனா நீங்க எல்லாருமே எங்களை குறைச்சி மதிப்பிடுறீங்க, அது அப்படி கிடையாது. எங்களால விசிகா கட்சி வந்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் போட்டியிடுறதுக்கு தகுதியும் த திறமையும் இருக்கக்கூடிய
இரநூத்தி தகுதி ம் தகுதியும் திறமையும் தரமான ஒரு கட்சி அப்படின்னு அவர் சொல்றாரு.
சொல்றாரு.
அப்படி அவர் சொல்றப்ப இது வந்துட்டு வெறும் நாங்க கருத்து கணிப்பு மூலியமா சொல்லல, மக்களுக்கு வந்துட்டு இந்த சமூகத்துல என்ன வேணும், என்ன சமூக நீதி வேணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் நாங்க இப்படி சொல்றோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த முருகர் மாநாடு நடந்தது இல்லையா, அங்க வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு மறைமுகமா திருமாவளவன் அவர்களை தாக்கியிருந்தாரு.
ஆமா,
அதுக்குமே அவர் சொல்லியிருந்தாரு என்ன அப்படின்னா, நீங்க எங்களை எங்களை வெறும் எங்களை பத்தி மட்டும் உங்களால பேச மட்டும் தான் முடியுமே தவிர்த்து வேற எதுவுமே உங்களால பண்ண முடியாது.
நீங்க பேசுங்க, இது மூலமா எங்களுக்கு தான் நல்லது, நிறைய மக்களுக்கு நாங்க போய் சேருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்.
நம்ம இதுக்கு ஏன் இப்போ பேசுறோம் அப்படின்னா, விசிகா மட்டும் கிடையாது, இன்னும் மதிமுக.
மதிமுக கட்சி வைகோ அவர்களும் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அடுத்த வரப்போற எலெக்ஷன்லயும் நாங்களும் கொஞ்சம் சீட்டு வந்துட்டு உயர்த்தி கேட்கலாம் அப்படின்ற மாதிரியும் அவரும் சொல்லியிருந்தாரு.
ஆமா,
அதுக்கப்புறம் இந்த திமுக கூட்டணியில தான் நாங்க தொடர போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம மத்த இதர கட்சிகள், அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ம்.
அவங்களும் போன வாரத்தில் ஒரு இது இன்டர்வியூல அவங்க மாநில பொறுப்பாளர் சொல்லியிருந்தாரு, என்னன்னா நாங்கள் வந்து அதிக சீட்டுகள் கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படின்னு அவரும் சொல்றாரு. இப்ப எப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் அதிக அதிக சீட்டு கேட்கறாங்க அப்படின்னா இந்த கூட்டணின்றது எப்படி அமைன்னு தெரியல. இது பத்தாம அவரு, அதாவது அந்த கட்சியில இருக்க துணை முதல்வரே அவரோட டீமை கொஞ்சம் வலு வலுவாக்கணும் அப்படின்னு எனக்கு அப்பா அப்பா எனக்கு ஒரு நாற்பது சீட்டு மட்டும் ஒதுக்கி கொடுத்துருங்கப்பா அப்படின்னு அவரும் கேட்டிருக்காரு போல.
அவரு விளையாட்டுத்துறை அமைச்சர்ல பதினோரு பேர் கிரிக்கெட்டுக்கு ஆள் எடுக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு கூட்டணிக்குள்ளாரியே இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துட்டு இருமாப்புடன் இருநூறும் வெல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இருநூறு சீட்டு ஃபர்ஸ்ட் கிடைக்குதானே தெரியல. ஏன்னா கூட்டணி கட்சிகளே எங்களுக்கு இந்த சீட்டு கொடுங்க அந்த சீட்டு கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
இப்போ இவங்களுக்கெல்லாம் சீட்டு இத்தனை கேட்கும்போது அப்போ எத்தனை தான் அவங்க நின்று ஜெயிப்பாங்க?
ம். நாலு தான் நினைக்கிறேன்.
கடைசியில் அப்படிதான் இருக்க போகுது.
ம்.
ஏன்னா கூட்டணி கட்சிகளே ஒழுங்காக அவங்களால பிடிச்சி வைக்க முடியல, அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியல திமுகவாலன்னும் போது மக்களுடைய இவங்க மற்ற மக்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யல, கூட்டணி கட்சிகளோட எதிர்பார்ப்பையும் இவங்க பூர்த்தி செய்யல.
ம்.
என்னதான் பண்றாங்க?
அது வந்துட்டு இன்னும் இந்த ஒரு வருஷத்துல அவங்க ஏதாவது விளம்பரம் திரும்பியும் விளம்பரம் தேடியே ஏதாவது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ வந்து அவங்க அரசியல் கட்சி நடத்தல, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி நடத்துறாங்க.
அது நீங்க எப்படி எதனால சொல்றீங்கன்னு தெரியுது. ஏன்னா வாக்கிங் போறேன், நான் அப்படி இப்படி நடப்பேன், அங்கிருந்து ஒரு தாய்மார்கள் இப்படி நடந்து வந்துட்டு ஐயா நீங்க தான் ஐயா எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு செட்டப் பண்றது. அது இதுதான் தெரியுது எதனால நீங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு.
இப்போ மாணவர்கள்லாம் நேரில் சந்திக்க போகும்போது என்ன பண்றாங்கன்னா, ஸ்கூல் கேன்டீன்ல வந்து துணை முதலமைச்சர் உட்காந்து சாப்பிட்றாரு.
ம். ம்.
ஸ்கூல்ல நம்ம சாப்பிட்டதெல்லாம் சத்துணவு போடுவாங்க சரியா, அப்பளம்லாம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
ம். ஆமா. ம். என்ன இது புதுசா இருக்கு.
ஆமா,
அவர் முத யாராவது அவங்க அந்த கட்சி சார்ந்து ஒரு பெரிய பொறுப்புல இருக்கவங்க வந்தாலே அந்த மாணவர்களுக்கு வந்து சந்தோஷம் சந்தோஷம் வந்துடும். அடுத்து யாரா வருவா, நல்லா சாப்பாடு போடுவாங்க அப்படின்னு ஒரு ஏக்கம் வந்துடும்.
ஏன்னா மற்ற நாள்லாம் போட மாட்டாங்க போல இருக்கு.
அதுதான் இந்த அளவுக்கு கூட்டணியை வச்சுக்கிட்டு ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற வேற இப்போ இப்போ புதுசா ஒரு விளம்பரம் வேற பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடியுதுன்னு தெரியல.
நியூ கேம்பெயின்.
அதான் அவங்க புதுசா எப்பயுமே ஒரு கேம்பெயின் ஆரம்பிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ ஒண்ணு புதுசா ஒரு விளம்பரம் தேடிட்டு இருக்காங்க.
இப்போ என்னன்னா பிரச்சனை இங்க எங்க வருது அப்படின்னா, இந்த ஒன்றிய அரசு என்ன பண்ணுது, Sanskrit மொழி இருக்கு இல்லையா, அதன் வளர்ச்சிக்காகவும் அதனுடைய ரிசர்ச்சுக்காகவும் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட நிதி ஒதுக்கியிருக்காங்க.
ம். ஆமா.
ஆனா நம்மளுடைய இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லை,
தமிழ்நாடுக்கு வந்து தமிழுக்கு வந்து ரொம்ப கம்மியான ஃபண்ட் வந்துட்டு அலோகேட் பண்ணியிருக்காங்க.
குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உட்பட்ட இது இருக்கு இல்லையா, இந்த எல்லா மாநிலங்களும் சேர்த்தே நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி தான்.
ம்.
ஆனா சான்ஸ்கிரிட்டுக்கு மட்டும் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி, கிட்டத்தட்ட நாலா பதினேழு மடங்குது
நாலு மடங்கு அதிகம். ஆமா, பதினேழு மடங்கு ஃபண்ட்ஸை வந்துட்டு அதுவும் பேச்சு வழக்கிலே இல்லாத ஒரு மொழிக்கு வந்துட்டு அலோகேட் பண்ணியிருக்காங்க.
மொழிக்கு. இத இவ்வளோ பேசுறாங்க இல்லையா, இந்த திராவிட கட்சிகள் வந்து தமிழுக்காக என்னைக்குமே தமிழ்
ம். அதாவது அவங்க என்னன்னா, திராவிடம்னா எல்லா மொழியும் சேர்ந்ததுன்னா திராவிடம்.
ஆமா ஆமா
எந்த மற்ற மொழிகளுக்குமே வந்துட்டு அவங்க வந்துட்டு கம்மியான ஃபண்டு தான் அலோகேட் பண்ணியிருக்காங்க.
ஆமா அப்படி இருக்கும்போது இவங்க அதுக்காக வாய்ஸ் அவுட் கொடுக்கணும். வெறும் ட்விட்டர்ல வந்து அவர் ட்வீட் போட்டிருந்தாரு பாத்தீங்களா,
அது வந்துட்டு ஒரு பஞ்ச்லைன் சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, போலி பாசம் தமிழுக்கு, பணமெல்லாம் சமஸ்கிருதத்துக்கு அப்படின்னு ஒரு பஞ்ச்லைனோட அந்த ஒரு ட்விட்டை முடிச்சிட்டார்.
அவ்வளவுதான்.
எவ்வளோ பெரிய பிரச்சனை ஒரே லைன்ல சீக்கிரமா முடிச்சுட்டு போயிட்டாரு.
அவர் வேற வேலை இருக்காதா?
ம், என்ன வேலை, அடுத்த அடுத்த கேம்பெயின் எந்த மாதிரி விளம்பரம், எங்க ஸ்டிக்கர் ஒட்டலாம், என்ன மாதிரி புதுசா பண்ணலாம்.
தமிழுக்காக போராடுறதா அவங்களுக்கு முக்கியமான வேலை. அவரு அதுவும் பண்ண மாட்டாரு.
ஆ,
அவரு வெறும் ஸ்கிரிப்ட் மட்டும் தான் அவர் கைக்கு வரும். மற்றபடி கேம்பெயின்ல அவங்க பார்த்துப்பாங்க.
அதுலயும் ஆகான் மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் என்னன்னா, கடைசி வரைக்கும் இவங்க தமிழுக்காகவும் தமிழ் நாட்டுக்காகவும் எதுவும் பண்ணலன்றது வெட்ட வெளிச்சமா இருக்கு.
ம்.
ஆனா இந்த விள விளம்பரம் தேடுறதுல ரொம்ப பக்காவா அதனுடைய வேலைகளை அவங்க செஞ்சிடுறாங்க. இப்போ தமிழ் மாதிரியான மூத்த மொழி, எல்லா மொழிக்கும் தாய்மொழி இல்லையா, தமிழுக்கு இவ்வளோ இத்தனை பண்புகள் இருக்கு, இவ்வளோ வரலாறு இருக்குன்றத நம்ம கீழடி விஷயமாவும் பேசும்போது தெளிவாக பேசியிருந்தோம்.
ம். ம், ம்.
இப்படி இத்தனை ஆதாரங்கள் இருக்கிற நம்ம கேட்கணும். நம்ம மாநிலமாகவே வந்து அவங்கள ம்
நம்ம உரிமை, அதுதான் நம்ம உரிமை. நம்ம உரிமையை வந்துட்டு கேட்கறதுக்கே வந்துட்டு கூச்சப்படுறாங்களா என்னன்னு தெரியல.
கூச்செல்லாம் பட மாட்டாங்க.
ம்.
அது எப்படி ஓனர்கிட்டயே கேட்கறது?
அதுதான் சொல்றேன் கூச்சம் அப்படின்னு. இந்த அதாவது தமிழ் மொழியானது பேச்சு வழக்கிலும் இருக்கு, எழுத்துப்பூர்வமா இருக்கு, எல்லா மக்களும் பேசுறாங்க. சமஸ்கிருதம்ன்றது ஒரே ஒரு கிராமத்துல குறிப்பிட்ட மக்கள், அந்த அவங்க ஒரு என்ன ஒரு நூறு பேர் கொண்ட மக்கள் மட்டும்தான் அதை பேசுறாங்க. அது தாண்டின்னு பார்த்தா வழிபாடுகள்ல அந்த சமஸ்கிருத மொழி இருக்கு. இதுக்கு மட்டுமே வந்துட்டு ரெண்டாயிரம் கோடி வந்துட்டு ஒதுக்குறது எவ்வளவு, எந்த ஒரு அநியாயம் தானே.
ம்
மற்ற மொழிகளுக்கும் நீ நீ இரண்டாயிரம் கூட ஒதுக்கிக்கோ, அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி தமிழுக்கும் மற்ற தெலுங்கு, கன்னடம் போன்ற மொ- மொழிகளுக்கும் நீ வந்துட்டு ஒரு ஐநூறு கோடியோ இல்லை ஆயிரம் கோடியோ அதுக்கிட்ட அதை ஒரு டேலி பண்றதுக்காக கூட ஒதுக்கலாம்.
இல்லை, எனக்கு ஆக்சுவலி பிஜேபி வந்து அவங்களும் இது ஒரு கேம்பெயினை தான் பார்க்குறாங்க.
ம்.
என்னன்னா இதை வந்து ஓட்டாக தான் பார்ப்பாங்க இல்லையா, இப்படி சான்ஸ்கிரிட்டுக்கு நம்ம இவ்வளோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மற்ற மாநிலங்களை அங்கே இருக்கவங்களாம் ஓட்டு வாங்க பார்க்குறாங்க.
ஆமா, எப்படி இருந்தாலும் அவங்க ம். ம்.
அவங்க பண்ண இன்னொரு நாடகம் தான் முருகர் மாநாடு.
அதேதான்.
இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஆல்ரெடி ஒரு ட்ராமா போயிட்டு இருக்கு, அதில் இவங்க வந்து வேற
தமிழ் கடவுள், தமிழ் கடவுள் முருகர் அப்படின்னு எல்லாமே சொல்றது தமிழுக்கு மட்டும் எதுவும் ஒர்க்- ஒதுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஆல்ரெடி என்னன்னா தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்குள்ளார நம்ம எப்படியும் வர முடியாது. இருக்கிற மாவட்ட ஸ்டேட்ஸாச்சும் நம்ம வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு தான் இந்த சமஸ்கிருதம், ஹிந்தி போன்ற மொழிகளை வந்துட்டு தூக்கி நிறுத்தி பாஜக அரசும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒன்று சலைச்சம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
பார்ப்போம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு முடிவுக்கும் வரும். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்களும் சொல்லியிருந்தாங்க, வீடியோ கால் பண்ணீங்கன்னா நாங்களும் தலைவரை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க.
கேட்டாங்க.
வீடியோ கால்லாம் வேணாம், இன்னும் ஒரு மாசத்துல அவரே உங்களை வந்துட்டு சந்திப்பார், நீங்க அவரை வீடியோ எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
அதுதான் களத்துக்கு வர்றதுக்கு முடிவு. இப்போ வந்து எல்லா மக்களையும் நேரடியாக சந்திக்க போறாரு தலைவர். அப்போ மக்கள் நேரடியாக பார்க்க போறாங்க. அப்போ வந்து மற்ற கட்சிகள் வந்து புரிஞ்சுப்பாங்க என்னென்ன நடக்க போகுது இருபத்தாறுலன்றது
ம். யாருக்கு இருபத்தி ஆறு சாதகமா இருக்கும், நம்ம யாரு கூட போனா நல்லா இருக்கும் அப்படின்னு.
அப்படின்னு கூட்டணி கட்சிகளும் புரிஞ்சுப்பாங்க. சூப்பர், நன்றி.
நன்றி, வணக்கம்.